வணக்கம் தமிழர்களே. இயற்கையை நம்ம எப்போதெல்லாம் தொந்தரவு செய்கிறோமோ அப்போதெல்லாம் அந்த இயற்கை மனிதனுக்கு ஒரு விதமான பாடத்தை கொடுத்து கொண்டே தான் இருக்குது. அந்த வகையில் தான் கேரளாவில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய வயநாட்டு பகுதியில் மிகப்பெரிய நிலச்சரிவை நம்ம இன்றைக்கி பார்க்க முடியுது. குறிப்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் 300க்கும் மேற்பட்டோர் இறந்து இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இராணுவங்கள் மிக தீவிரமாக தேடுதல் பணியில் இறங்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில் இந்த நிலச்சரிவிற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய இயற்கையை மனிதன் எந்த அளவுக்கு துன்புறுத்துகிறானோ அந்த இயற்கை என்பது மனிதனுக்கு ஒரு விதமான படிப்பினையை கொடுத்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு காலத்திலையும். தெளிவாக சொல்லப்போனால் இயற்கையானது ஒவ்வொரு வருடமும் மனிதனுக்கு ஒரு விதமான பாடத்தை கற்றுக் கொடுக்குது. ஆனால் மனிதனோ அந்த பாடத்தை கற்றும் கொள்ளாமல் அதில் இருக்கக்கூடிய ஆபத்தையும் உணராதவன் அந்த இயற்கையை உதாசனப்படுத்துவதன் மூலியமா இன்னைக்கு இயற்கையிடமிருந்து மனிதனால் தப்பிக்கவே முடியல. தமிழ்நாட்டில் இயற்கை வளங்களை அழிக்கவே கூடாது, இயற்கை வளங்களை பாதுகாக்கணும், இயற்கை வளங்களோட வளச்சுரண்டல் என்பதை தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 15 ஆண்டு காலமாக மிக தீவிரமாக போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் தான் Naam tamilar katchi. Naam tamilar katchi Kanyakumari மாவட்டம் மட்டும் கிடையாது, இயற்கை வளங்கள் தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் சுரண்டப்படுகிறதோ அந்தந்த பகுதிகளில் அதிகமான போராட்டங்களை எடுத்து மக்கள் கவனத்தை பெற்று அந்த மக்களுக்கு இயற்கை வளத்தின் அழிவின் மூலியமாக எதிர்காலத்தில் நம்மளுடைய தலைமுறையினர் எந்த அளவுக்கு பாதிப்பை நோக்கி செல்வாங்க என்கிற விதம் அதிகமாக மக்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. ஆனாலும் மக்கள் இதை பொருட்படுத்தாமல் மீண்டும் அந்த அழிவிற்கு யார் காரணமோ அவர்களிடமே அதிகாரத்தை கொடுத்தாங்க. இன்னைக்கு நிலச்சரிவு மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு ஒரு 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த அந்த உறவினர்களுக்கு தான் தெரியும், நம்ம பகுதியில் இதே போன்று ஒரு கட்சி போராட்டம் எடுக்கலையே, இயற்கை வளங்களை பற்றின சிந்தனை நமக்கு கொடுக்கலையே, எதனால் இயற்கை வளங்களை அழிக்கக்கூடாது, ஏன் பாதுகாக்க வேண்டும், இயற்கை வளம் என்பது எவ்வளவு தூரம் மனிதனுக்கு தேவை என்பதை யாருமே உணர்த்தலையேன்னு அந்த மக்கள் யோசித்து கொண்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் என்னதான் நாம் தமிழர் கட்சியை இன்னைக்கு புறம் தள்ளி கொண்டு இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியோட இத்தகைய போராட்டத்தை இனி வரும் காலங்களிலாவது இந்த மக்கள் உணரணும். அதற்கு ரொம்பவே முக்கியமான காரணம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைகளை தொடர்ச்சியாக அழிவின் விளிம்பை நோக்கி நகர்த்தி சென்றதுனாலேயே கேரளாவில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் அது பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லியாகணும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு எல்லா கட்சிகளிலுமே சுற்றுச்சூழல் என்கிற ஒரு அணி ஒன்று இருக்குது. ஆனால் அந்த அணிகள் எல்லாமே அதற்கான வேலைகளை செய்கிறதா, இயற்கை வளங்களை பாதுகாக்கிறதான்னு கேட்டால் கிடையாது. அவர்களுடைய முதன்மையான நோக்கமே இந்த இயற்கை வளங்களை அனைத்துமே கொள்ளையடித்து அதன் மூலியமாக வருமானம் ஈட்டுவதை தான் அவங்க முக்கிய குறிக்கோளாக வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி மட்டும் தொடர்ச்சியாக இந்த வளக்கொள்ளைகளுக்கு எதிராக போராடியதன் விளைவாகவே இன்னைக்கு மக்கள் பலருமே பேச தொடங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் இருப்பது போல கேரளா மாநிலத்திலையும் இருந்திருந்தால் அங்கு இந்த நிலச்சரிவு என்பதை ஏற்படுத்தி இருக்க மாட்டாங்க. அதனாலேயே நாம் தமிழர் கட்சியோட போராட்டத்திற்கும் இனி வரக்கூடிய வளக்கொள்ளைக்கு எதிரான கருத்துக்களுக்குமே மிகப்பெரிய ஆதரவு கிடைக்கும் என்பது இன்னைக்கு சமூக ஊடகத்தில் பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு.